கோடை போனது. சாரி. ஐயோ, சோப்பை மாற்றி போடவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சொரிப்பு ஆயிடுச்சுங்க உடம்பெல்லாம். இந்த வெயில்லையே சுத்தவும் ஒரு ஏசியா ஒன்று போட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருந்தா, வலிக்காம வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருந்தோம்னா வச்சுக்கோ, மூஞ்சி மொவரா எதுவுமே சொறி பிடிக்காம இருக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து உனக்கு மயிர் வருது. இருடா வரேன், ஒரு நிமிஷம் இருடா வரேன். மயிறு பாரு, மூஞ்சியெல்லாம் வறண்டு போய் கிடக்குது. எவ்வளோ இதை அப்பிட்டேன்டா டேய், எவ்வளோ இதை கொட்டி விட்டேன். அழகா இருக்கீங்க, thank you. இதை போட்டா ரொம்ப கருப்பெல்லாம் ஆகும். ஏற்கனவே அக்கா கொஞ்சம் கலரு. ஓ, இரு வரேன், இரு வரேன். இதை போட்டு படா பழுக்குதுடா கை. இருடா வரேன், இருடா வரேன், இருடா வரேன்.
இங்க வர்றா. எனக்கு மூஞ்சி எல்லாம் வறண்டு போச்சு. வறண்டு போனதுக்காக இதெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அக்கா, நான் உங்கள் பெரிய ஃபேன். எந்த ஊருடி? I am வாட்சிங். வாங்கண்ணே, வாங்க வாங்க வாங்க. பாவாடை சாமியார் யாரா அது? பாவாடை சாமியார் ஆ, யார் அது பாவாடை சாமியார்? ஐயோ, ஊக்க ஜட்டியோட உச்சி குத்திவிட்டேன். வரமாட்டேங்குது, மேலே வரமாட்டேங்குது. ஐயோ, எனக்கு ஒரே ஒரு கலப்பா இருக்குடாப்பா சாமி. எனக்கு கம்ஃபர்டபுளே இல்லை, சத்தியமா எனக்கு கம்ஃபர்டபுளே இல்லை. வாங்க. ஹாய், வாங்க. ஹாய் செல்லம், வாங்க. மைனர், வாங்க வாங்க வாங்க. உமா சொல்லுங்க அக்கா. ஹாய் செல்லம், வாங்க வாங்க. Face cream brand, face creama? இல்லடா, நான் வந்து எதுவுமே பண்ணல. இது வந்து மாய்ஸ்சரைசர், அப்போலோல இருந்து மாய்ஸ்சரைசர் வாங்கினேன். இதை நான் இப்பதான் போடுறேன், நான் போடுறது இல்லை. நான் இப்போ சரியா நான் வந்து ஃபேஸு பாடி எதுவுமே நான் வந்து மெயின்டைன் பண்றது இல்லை. ஸோ மனநிலை சரியில்லாதனால நான் எதுவுமே மெயின்டைன் பண்றது இல்லை. அதனால வந்து மாய்ஸ்சரைசர் ஒன்று வாங்கினேன், அவ்வளோதான். அது ரீசெண்டாக வாங்கினேன். பட் அது நான் இப்போ தான் ஏதோ 1-2 நாள் எப்பயாவது யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். யூஸ் பண்ண மாட்டேன் நான் ஃபேஸுக்கெலாம். நான் இப்போ சரியா இங்கே பாருங்க எவ்வளோ பிளாக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் சரியாக ஃபேஸ்லாம் வந்து மெயின்டைனே பண்ணுறதில்ல. நான் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சேன்னா மெயின்டைன் பண்ணிடுவேன், பட் பண்ணலை. ஐயோ எம்மா, இந்த மயிருக்கு தான் நான் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதே இல்லை.
இது என்னடி? இது என்னடி பேக் சைடுல கிரீன் கலர் வந்துருச்சு? ஐயய்யா, கீழே விழுந்ததுமா. ஏய், இது என்ன கிரீன் கலரா தெரியுது பேக்ல? ஆத்தி, ஏதோ ஒன்று ஆன் பண்ணி விட்டேன்டா. ஐயையோ, என்னடா இது? ஓ, வந்துருச்சு. இப்படி வச்சா நல்லா இருக்குமோ? ஓகே, நான் அடுத்து என்ன பண்ண போறேன்? லைட்டா வந்து இது பண்ண போறேன். என்ன தெரியுமா? போச்சு. இது என்னது? நேரங்கட்ட நேரம். இருங்க, நான் அப்ப இது போடுவேன். இது நான் போட்டுட்டா? லைட்டா வந்து எப்படி நம்ம வந்து போடணும்னா, லைவ் சுத்துது. லைவ் சுத்துதா? அப்ப வந்துருச்சா? லைவ் வந்துருச்சா? அறம் செய் படம் எப்படி மயிருக்கு டுடே ரிலீஸ் டேட் தேனி ராம்குமார். அறம் செய் படம் வந்து நாளைக்கா நாளான்னைக்கான்னு தெரிலனே. நாளைக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, நாளைக்கு தான் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த படம். சொல்லிட்டு இருந்தாரு. இந்த வீர சூர தீரனா நம்ம விக்ரம் சார் படம் வருதாம்ல, அதனால வந்து கொஞ்சம் ஒரு 2 நாள் தள்ளி போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த படம் வரும்னே. வரும் வரும். வந்துடுச்சு. வந்துடுச்சா? குந்தாணி குந்தாணி எங்க போற குந்தாணி? ரேவதி வாங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். Hi aunty, hi, welcome to Sathana media. வாங்க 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 வாங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நானாப்பா? எனக்கு நான் என்னப்பா போய் படிக்க போறேன்? நான் 8ஆம் கிளாஸ் தான்ப்பா படிச்சிருக்கேன்.
அத்தை வாங்க வாங்க. அக்கா love you love you love you love you love you வாங்க. சாதனா அக்கா என்ன பண்றீங்க? கண்ணுக்கு மை வச்சுட்டு இருக்கீங்க. ஆமா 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 ஆமா, வாங்க வாங்க. CSK close. சாப்பிட்டேன் ஆண்டி, சாப்பிட்டேன். என்ன சேனல் நேம் சொல்லுங்க ப்ளீஸ் அக்கா. என் சேனல் டேஸ்டி சமையல் யுத்ரா. டேஸ்டி சமையல் யுத்ரா வாங்க. மற்றவங்களோட வீடியோ போட்டுட்டா உங்க அண்ணன் தம்பின்னு சொன்னா அது ஒத்துக்க முடியுமா சாதனாக்கா? அவங்களை வாயிலே முத்தம் கொடுக்குறீங்க, கன்னத்துல முத்தம் கொடுக்குறீங்க சொல்றீங்க, கட்டி பிடிக்கிறீங்க. நான் அண்ணன் தம்பின்னு நான் சொல்லவே இல்லையே. என்ன போய் அண்ணன் தம்பி என்னன்னா சொல்றாங்க? அந்த பையன் என் வயசுக்கு சின்ன பையன்தான், ஆனா அவன் எனக்கு தம்பி தான். நான் நடிப்புக்காக அவன் என்ன என் லவ்வரா இல்லை என் புருஷனா என் கள்ள புருஷனா? ஆ போறேன் வரவனா எனக்கு வந்து புருஷன் ஆகிறது தான் எனக்கு ஒரு வேலை மயிரா. எனக்கு காசு கொடுக்குறான் நடிக்கிறேன் அவ்வளோதான். இதுல போய் என்ன வந்திருக்குது தம்பி? ஆ தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனார் பாட்டு பாடுங்க. ட்ரெஸ் கரெக்ட் பண்ணுங்க. ட்ரெஸ் தான் கரெக்ட் பண்ணியிருக்கேனப்பா. ஏய் நான் ஒண்ணு சொல்லவா? அதானே எவனுக்கு அவ்வளோ அக்கறை இருக்கு? நான் ஒண்ணு சொல்லவா மட்டும் அவனுக்கு மட்டும்தானே அவ்வளோ அக்கறை இருக்கும். ஆ உனக்கு மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீனா என்னை லவ் பண்ற, அதனால வந்து உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கும். ட்ரெஸ் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றது, அதை ஒதுக்குங்கன்னு சொல்றது, இதை கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றது. ஏன்னா லவ் பண்றல்ல. ஆ நான் ஒன்று சொல்லவா? நீ யாரை லவ் பண்ற சாதனா? வேண்டாம், என்னை லவ் பண்ணு. ரேவதி அபிஷியலு, நீ வந்து பொம்பளை புள்ளையா இருக்கேம்மா. பசங்கன்னா கூட பரவாயில்ல, பொம்பளை புள்ளைய நான் எப்படிம்மா லவ் பண்றது? ஆ ரேவதினா யார்? ரேவதி அக்காவா? எக்கா நீயா? நீயா யாருடி அம்மா? ஐயையோ, மஸ்காராலாம் தீந்து விட்டதே. Mascara mascara. அடியே குந்தாணி, நான் உன் அக்காடி. சரி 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 சரி, வா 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 வா. எக்கா நீயா? சரி சரி, வா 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 வா. உனக்கு வாழ்வு வந்த மாதிரி. எனக்கு வாழ்வு வந்த மாதிரியா? எனக்கு என்னடா வாழ்வு வந்துருச்சு? ஏன்டா உங்க ஒக்கால ஓலியே, ஏன்டா ஒக்கால ஓலியே, எனக்கு எந்தடா வாழ்வு வந்துச்சு? ஏன்டா எடுவிட்டவனே, எனக்கெல்லாம் வாழ்வும் வரல சாவும் வரல, அதனால சத்த மூடிக்கிட்டு போங்க. சின்ன சைஸ் போட்டு வைக்கலாமா இல்ல பெரிய சைஸ் போட்டு வைக்கலாமா? இது மாதிரி எனக்கு 3 பேட் வச்சிருக்கேன் நான். இல்ல இந்த சைஸ் போட்டு வைக்கலாமா? ஏதாவது சொல்லுங்க. சின்ன சைஸ் போட்டு வச்சா சின்ன பிள்ளைமா இருப்பேன், பெரிய சைஸ் போட்டு வச்சா நான் பெரிய பிள்ளைமா இருப்பேன். ஏதாவது சொல்லுங்களேன். எனக்கு பொட்டு மட்டும் அவ்வளோ பொட்டு வச்சிருக்கேன் நான். அங்க அந்த இதுல அவ்வளோ பொட்டு வச்சிருக்கேன். கலெக்ஷன், பொட்டு கலெக்ஷன் மட்டும் அவ்வளோ வச்சிருக்கேன். இப்போ இந்த புடவைக்கு என்ன வைக்கலாம்? மார்போடு பள்ளிக்கொள்ள தோளோடு ஒட்டிக்கொள்ள இந்த ப்ளூ கலர்லாம் இருக்கு. கண்ணா கண்ணு போலி மாறுதே. லிப்ஸ்டிக்கும் வேற தீந்துருச்சு. நான் இப்போ வந்து ஒரு இது சின்ன சைஸ் தான் சின்னதா இருக்கும் கரெக்டா? லிப்ஸ்டிக்லாம் நானா ஓவரா அள்ளிலாம் அடிக்க மாட்டேன். எங்கடா லைட்டா தான் போடுவேன்.
எங்க அண்ணன் பொண்டாட்டி வேலையை பாரு, நான் ஒன்னு சொல்லவா, உன்னை கும்மாங்குத்து குத்திடுவேன். என்ன ரெண்டு பேரும்? ரேவதி, சாதனா என் காதலி. சரி, ஐயா, ஏன் இதுங்க ரெண்டு ஏன்டா அடிச்சுக்குதுங்க? ஆ? அட பாவத்தே. நல்லா குத்துறாவா? அக்கா, நீங்க பிறந்து வளர்ந்தது எந்த ஊரு? நான் பிறந்து வளர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா நச்சலூர் தான். நங்கவரம் நான். என் அட்ரஸ்லாம் எவ்வளோ தைரியமா நான் சொல்றேன் பாத்தியா? எனக்கெல்லாம் எதுக்குமே பயம் இல்லை. பயப்படுறவங்களுக்கு தாண்டா பயப்படணும். சும்மா பூச்சாண்டி காட்டுறவங்களுக்குலாம் பயப்படவே கூடாது. ஐயோ, என்ன இத்தச்சோட அப்பிட்டேன். எல்லல்லா. என் சீப்பு வேற அங்க கிடக்கு. சாதனா, நைட்டு லைவ் தான் நம்மளுக்கு செட் ஆகும். ரேவதி நம்ம காதலை பிரிக்க பாக்குது. அப்படியா? சரி விடு, நான் நைட் லைவ் வந்துட்டா? ஆ, நான் வந்து நைட்டு லைவ் வரேன். ஓகே? ஆ, சரி, அப்போ நான் வேற பக்கம் போறேன். போறேன் டார்லிங், டாட்டா. வணக்கம் மகளே, நான் வந்து வேற, நான் வரேன், நான் கூப்பிட்றேன் நான். சரியா? பாய் பாய். ஏய், அடிச்சுக்காதீங்க பிள்ளைங்களா.